சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி உள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். உங்கள் ராசிக்கு ஏழில் ராகு பகவானும் ஜென்மத்தில் கேது பகவானும் வருகிறார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். உடல்நலத்தில் மட்டும் கவனமாய் இருக்க வேண்டும். குறிப்பாக நரம்பு சம்பந்தமான பாதிப்பு வர வாய்ப்புள்ளது. காலில் பாதிப்பு வரவும் வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பும் உருவாகும். கடன் பிரச்சனை இருந்தால் தீரும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. நீங்கள் ராகு கேது வழிபாடு செய்வது நல்லது. சிவபெருமான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்து சிறப்பான பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.